தேனமர் பொழில் கோளாலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொனெங்கும் நிகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே.
தேன் கொண்ட மலர்களை உடைய சோலைகளைக் கொண்டதும் கரும்பும் விளைகின்ற செந்நெல்லும் நிறைந்துள்ளதும் மிகுதியான செம்பொன் எங்கும் குவிந்துள்ளதும் பிரம்மன் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலமுமான பிரமாபுரத்தில் தோன்றிய வேத ஞானம் மிக்க திருஞானச் சம்பந்தன் அருளிய இப்பதிகத்தை ஓதும் சிவனடியார்களுக்கு கோள்களும் நட்சத்திரங்களும் வந்து துன்பம் கொடுக்காமலிருந்து அவர்கள் வானில் அரசாழ்வார்கள் என்பது ஆணை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்.